என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாக உன்னோடு பேச உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். எனக்காக ஒரு 3 நிமிடம் மட்டும் நீ ஒதுக்கிவிட்டாயானால் நான் உன்னை தேடி வந்ததற்கான காரணத்தை உன்னிடத்தில் சொல்லிவிடுவேன். எந்த விஷயத்தை உன்னிடத்தில் தெரிவிக்க வந்தேனோ அதை சொல்லிவிட்டு நான் சென்று விடுவேன். அப்படியானால் என் குழந்தை, சர்வ நிச்சயமாக இன்று நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு பேசிட அம்மா தன்னுடைய வாகனத்தில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? இதற்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் மறைந்து கிடக்கின்றதல்லவா? அதற்காகத்தானே அம்மா காத்து கொண்டிருக்கின்றேன். காரணம் இல்லாமல் நான் இங்கு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? அந்த காரணத்தை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு எந்த அளவில் உன்னை வந்து சேரப்போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையின் பல நல்ல மாற்றங்களை நீ உணர வேண்டிய தருணமும் உனக்கு வந்து விட்டது. எப்பொழுதும் போல நீ நீயாகவே இருந்து கொண்டிரு. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னை நீ மாற்றிக்கொள்ளாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயமும் ஒரு பொழுதும் உன்னை மாற்றிவிடவும் கூடாது. ஏனென்றால் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கை கஷ்டத்தை கொடுக்காது. ஏனென்றால் எதை கொடுத்தாலும் தான் என் பிள்ளை நீ ஜெயித்து விடுவாய் அல்லவா? எதை கொடுத்தாலும் தான் என் பிள்ளை அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ பெற்று விடுவாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உனக்கான தேவைகளை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ சரியாக கேட்டுக்கொண்டே இரு. நான் எந்த நொடியிலும் உன் வாழ்க்கையில் சட்டென்று ஒரு மாற்றத்தை கொடுத்து விடுவேன். நான் எந்த நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கையில் சட்டென்று ஒரு திருப்பத்தை நடத்தி விடுவேன். அதனால் உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும்.
வராகியினுடைய பிள்ளையாக என் குழந்தை எப்பொழுதுமே நீ இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக ஜொலித்து காட்ட வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சந்தோஷத்தை நீ தெளிவாக அனுபவிக்கவும் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த நன்மைகளை நீ சட்டென்று உணரத் தொடங்கு. என் பிள்ளையே, நீ வேண்டாம் என்று சொன்னாலும் உனக்கு வரப்போகின்ற கஷ்டங்கள் வராமல் இருக்கப் போவதில்லை. வேண்டும் என்று சொன்னாலும் அந்த சந்தோஷம் உன் கைகளில் வந்து சேரப்போவதும் இல்லை. அம்மா சொல்வது புரிகின்றதா? எது எது எப்பொழுது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது அது அப்பொழுது உன் கைகளுக்கு வந்து சேரும் என்று உன் அம்மா சொல்கின்றேன். நீ பெற நினைக்கின்ற தருணத்தில் இதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள்வாய் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அதனால் இந்த மாற்றங்களும் இந்த திருப்பங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையானதாக எப்பொழுதுமே இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள்ள என் பிள்ளை எப்பொழுதும் நீ தயாராக இரு. ஒரு 3 நிமிடத்தில் உன்னுடைய மனதை என்னால் மாற்ற முடியும். அப்படி நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஏதாவது ஒரு மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காதா? சட்டென்று ஒரு அதிசயம் நடந்து நமக்கு இந்த விஷயங்களில் திருப்பங்களை கொடுத்து விடாதா என்று என் குழந்தை யோசிக்கிறாயல்லவா? அந்த ஒரு நொடியை நான் உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். அந்த ஒற்றை நொடி மாற்றத்தை உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். எந்த நிலையிலும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. வராகி உன்னை அன்போடு அரவணைக்கும் பொழுது இதுவெல்லாம் எவ்வளவு உனக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் இன்றில்லை என்றாலும் இன்னொரு நாள் இதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். உனக்கான துன்பங்களிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நீ நினைத்தது போல இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ நினைத்து விட்டால் இதையெல்லாம் உனக்கு சாதகமாக மாற்றிவிட முடியும். உனக்கானதாக என்றும் உன்னால் தெளிவுபடுத்த முடியும்.
நீ இப்பொழுது அனுபவிக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். இதுவெல்லாம் உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். நானும் அதற்குரிய வாய்ப்புகளை எல்லாம் உனக்கு உருவாக்கி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ எப்படி பெறப்போகிறாய், எப்படி இதிலிருந்து மீண்டு வரப்போகிறாய் என்பதனை அம்மா கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். சரியான வாய்ப்புகள் வாழ்க்கையில் கிடைக்கின்ற தருணத்தில் அதை நீ நிறைவாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீ எதிர்பார்த்ததை விடவும் பல சிறப்பான விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனதில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் என்றும் நாம் அடுத்தவர்களிடத்திலிருந்து ஆறுதலை தேடுவதை விட உன்னுடைய மனது உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களுக்கு நீ எப்பொழுதுமே தயாராக இரு. நீ வேண்டி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இனி நடக்கப் போகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சர்வ நிச்சயமாக நீ விரும்பிய பயணத்தை உனக்கு கொடுத்து வைக்கும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் இழந்து விட்டதும் இனி பெறப்போவதும் நிச்சயமாக உனக்குள் மிகுந்த மனமகிழ்ச்சியை தரத்தான் போகின்றது. நீ இழந்துவிட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளும் நீ வேண்டி விரும்பி நின்ற உனக்கான மகிழ்ச்சியும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எண்ணற்ற விஷயங்களினால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நடந்த சில துன்பங்களை இந்த வராகி நான் அறிவேன். என் பிள்ளையே, இது உனக்கு நிரந்தரம் அல்ல. இது உன்னை தொடருவது என்பது நீ நினைத்தால் மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இதை நினைக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள தயாராக இரு. என்றும் அம்மா உன்னை அரவணைத்து நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இன்னொன்று இருக்கின்றது. என்ன தெரியுமா?
இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்றவர்களை பற்றி தெரிந்து கொண்ட ஒரு மகிழ்ச்சி. மீண்டும் இவர்களிடத்தில் எந்த காரணத்திற்காகவும் நெருங்கிவிடக்கூடாது என்பதில் உனக்கு கிடைத்த தெளிவு. இதை வைத்தாவது என் பிள்ளை அடுத்தது என்னவென்று நீ யோசிப்பாயல்லவா? சட்டென்று எந்த நிலையிலும் யாரிடத்திலும் ஏமாந்து விடாமல் நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நாம் புரிந்து கொண்டோமானால் அத்தனை விஷயங்களும் நமக்கு நல்லதைத்தான் நடத்தி கொடுக்கும். இதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உனக்கு புரிய வைக்க முயற்சிகளை செய்து கொண்டிருந்தேன். இப்பொழுது உனக்கு புரிய வைத்து விட்டதாக நான் நம்புகின்றேன். மனமகிழ்ச்சியோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும்.